வணக்கம். இன்று ஆய்வு பணிக்கு வந்த இடம் கும்பிளம்பாடு, ராதாபுரம் அருகில் உள்ள கும்பிளம்பாடு. இது ஒரு 600 அடிக்கு மேலே போர் போட்டிருக்காங்க. ஈரம் வந்திருக்கு. மேலே உள்ள ஈரம் 100 120 அடி போல் ஈரம் வந்திருக்கு. மற்றபடி கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான் வந்திருக்கு. ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி அல்லது கம்ப்ரஸருக்கு ஓடும். அதே மாதிரி அந்த போர் ஒரு 220 அடியில் ஓரளவுக்கு தண்ணி வந்து ஆஃப் அன் ஹவர் வெளியே தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரை. ஸோ அதுவும் கம்ப்ரஸருக்கு ஓடும். 2 போர் போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து பாறை அமைப்புங்கிறது வெஸ்ட்டு டு ஈஸ்ட்டு, இன்னும் தெள்ள தெளிவாக சொல்ல போனால் வெஸ்ட்டு 10 டிகிரி நார்த்துங்கிற கோணத்தில் இருக்கும். அதுதான் நீரோட்டம். இப்போ அதுக்கு பெர்பெண்டிகுலராக வடக்கிருந்து தெற்கு நோக்கி ஸ்கேன் பண்ண போகிறேன். இது ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி திரும்ப ஏன்ட்ட சர்வேக்கு கேட்டாங்க. மறுபடியும் என்ன நினச்சாங்களோ அவங்களே இன்னொரு போர் போட்டு தண்ணி வரலன்னு திரும்ப கூப்பிட்ருக்காங்க. இதில் ஒரு கிடங்கா இருந்ததை மண்ணை போட்டு மூடியிருக்காங்க. அதில் கொஞ்சம் கவனமாக ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா போடு மண். விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுக்கு அழைக்கிறவங்க எல்லாருமே தண்ணி இல்லாத இடத்துல தான் கண்டிப்பாக கூடுவாங்க. ஏன்னா உடனடியாக மீட்டர் வச்சு பார்க்கணுன்ட்டு அவங்க கூப்பிட்றதே கிடையாது. சீப் அண்ட் பெஸ்ட்டு எதுவோ அதை அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு தண்ணி இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தான் வருவாங்க. இல்லை சுற்றி உள்ள தோட்டங்களில் தண்ணி இல்லை, வீடுகளில் தண்ணி இல்லை அப்படின்னா தான் விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுக்கு வராங்க. முதலே உள்ளது உள்ளபடி தெரிஞ்சு போர்வெல் போட்டால் சில நஷ்டங்களை தவிர்க்கலாம். இங்கே கும்பிளம்பாடு பகுதியில் முதல் ஸ்கேன் ஆரம்பமாயிட்டு 45 மீட்டர் லென்த்து. அவங்க நிற்கிற இடத்துல டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது, இங்கே ரிசீவர் கருவி இருக்குது. 45 மீட்ரு லென்த்து, 400 மீட்ரு டெப்த்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். 400 மீட்ரு ஆழத்துக்கு. இந்த ஏரியாவில் மேற்கே கிழக்கு பாறை அமைப்புன்னு ஒன்று வடக்கே தெற்க ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போர்வெல் போட்டது ரெண்டும் ஏறக்குறைய ஒரே சரத்தில் போட்டிருக்காங்க. கிழக்கு மேற்க, இங்கே மேற்க ஒரு போர், கரெக்டாக அதுக்கு நேரம் கிழக்கு ஒரு போர், ஏறக்குறைய ஒரே சரம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் அறியாமல் இருக்கும். அதை அறிந்தவர்கள்ட்ட தெரிந்து தெளிந்து செயல்பட்டால் தான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது.
இருக்கும். என்னைக்குனாலும் உங்களுடைய இது வரும், அப்படிதானே?
நீங்கள் பார்த்துக்க வேண்டியதுதான். ஆமாம், அந்த ரெண்டு
ஆமா.
இல்லை, இதை நான் யார் போட்டாலும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
போரையும் <laughs> இது என்ன முறையில் பார்த்தீங்க? அந்த ரெண்டு போரும் தேங்காய்
இது தேங்காய் முறையில்.
தேங்காய்.
தேங்காய் துள்ளிச்சோ?
தேங்காய் தூக்குச்சு.
அப்படியா? சரி, ஓகே. இது ரெண்டுமே தேங்காய் தான்.
ஆமாம், ரெண்டுமே தேங்காய் தான்.
ஆமா, தேங்காய் தான்.
பாருங்கள், இது ரெண்டும் ஏறக்குறைய ஒரே சரம்.
ஆமா
அது இப்போ நிலத்தடி பாறை அமைப்பை பற்றி தெரிஞ்சவங்கன்னா அப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க. அது ஒரே சரத்தில் போட்டு வரலையா, சரி அடுத்த சரத்தில் இங்கே போடும் அப்படி இங்கே போட்டு பார்த்துருப்பாங்க.
ஆமா
அல்லது அங்கிட்டு இன்னும் தெக்க தள்ளி போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம வடக்கு தெக்க பாறையை ஃபுல்லாக அந்த தனித்தனி வாய்க்காலாக போகுது இல்லையா?
ஆமா.
உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். தனித்தனி வாய்க்கால்னு நினச்சிக்காங்க. மேற்கிருந்து கிழக்கு நோக்கி போகுது. நம்ம வடக்கிருந்து தெக்க நோக்கி பல வாய்க்கால்களை வெட்டுறோம்.
வெட்டுறோம்.
எந்த வாய்க்காலாக தண்ணி இருக்குது அப்படின்னு தெரிய போகுது.
ஆமா, சரி.
இது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி. இன்னும் கொஞ்சம் நம்ம தெற்கு வள்ளியூருக்கு மேற்கன்னு வைங்க, எப்படி மாறிடும் பாரு.
ம். குத்தர வட மேற்க வடக்கு தெற்கு மாதிரி கிராஸ் ஆயிரும், அப்படிதானே?
வடமேற்கு தென்கிழக்கில் மாறிடும். ஆமாம், நம்ம பெரிய குளத்துலலாம் இந்த மாதிரி மாறிடும்.
ஆ, மாறிடும்.
இந்த இடம் மட்டும் இங்கேருந்து நம்ம ஃபுல்லாக கிழக்கு மேற்கு தான்.
கிழக்கு மேற்கு.
சங்கரன் கோயில் பக்கம்னா வடக்கு தெற்கே கிடக்கும். இப்படி ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு விதமாக கிடக்கும். இந்த பாறை அமைப்பை பற்றி நல்லா தெரிஞ்சிட்டனாலே போதும்.
தண்ணி எங்க இருக்குன்னு.
நானே தேவையில்லை.
ஆமா, கண்டிப்பா.
ஆமாம், யாரும் தேவையில்லை. தேங்காய் தேவையில்லை, மீட்ரு தேவையில்லை.
தேவை கட்டாயம்.
மழையளவு அது ரொம்ப முக்கியம். ரீசார்ஜிங் இந்த நமக்கு வந்து வள்ளியூர் பெரிய குளம் தான் நமக்கு ரீசார்ஜிங் ஃபேக்டர்.
சரி.
ரீசார்ஜிங்னு என்னது?
ஆமா, சேமிப்பு.
மழை நீரை உட்செறிவு ஆக்கும், நிலத்தடி நீராக மாற்றக்கூடிய அமைப்பு அது. பாருங்கள், பெரிய குளத்துக்கு இது கிழக்க ஃபுல்லாக தண்ணி நிறைய வரும்,
ம். மேற்க ட்ரையா இருக்கும், ட்ரையா.
மேற்க வராது. காரணம் ஃபுல்லாக கிழக்கு நோக்கி தான் இறங்கும்.
அப்போ அதனுடைய நீர் மட்டும் கிழக்க நோக்கி தான் இருக்கும்.
ஸோ நமக்கு நிலத்தடி பாறை அமைப்பு முக்கியம். மழை நீர் ரொம்ப முக்கியம். மழை பெய்யணும். மழை நீர் சேமிப்புன்னா என்னது? குளம், ஏரி, ஆறு, இந்த மாதிரி அது ரொம்ப முக்கியம். தடுப்பணை. நீங்கள் இது போல இடம் போட்டிங்கன்னா இந்த இடத்துல பெய்யக்கூடிய மழை நீர் இந்த இடத்த விட்டு வெளியே போகக்கூடாது. நீங்கள் இப்போ போர்வெல் அல்லது கிணறு போட்டிங்கன்னா அது பக்கத்துலேயே பூமிக்குள்ளே உள்ளே விட்டுட்டே இருங்க. இது வந்து எல்லா விவசாயிகளும் செய்யணும். இப்போ என்ன மாதிரி ஆளுகளுக்கு அப்போ வேலை இல்லாமல் போயிடும். அதைத்தான் நான் விரும்புகிறேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் இங்கே பெய்கிற மழை நீரை நீங்கள் சேமிக்கணும். சம்பாத்தியம் பண்ண தானே செலவு பண்ண முடியும். அதே மாதிரி மழை நீரை சேமித்தா தான் அது நிலத்தடி நீராக மாறும்.
இந்த முடிய போகுது.
ஆ, முடிய போகுது.
இது ரெண்டாவது scan, 45 metre length, 400 metre depth. First ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 8.5 மீட்டரில் ஒன்று, 24 மீட்டரில் ஒன்று, ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டும் கொஞ்சம் மேல் கசிவு தான், டீப்பராக இல்லை. டீப்பராக ஃபுல்லாக ஒரே பாறை தான். மேலே ஒரு 100 130 மீட்டருக்குள்ளே காமிக்கி, ஆனால் அது 100 120 அடிக்குள்ளே வரக்கூடிய மேல் ஊற்று மட்டும்தான். இது மூணாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 400 மீட்டர். ரெண்டாவது ஸ்கேன் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டு இடமும் டீப்பராக ஒரு சின்ன பிளவு காட்டுது. மேல் கசிவு 5 மீட்டர்லேயும் 35 மீட்டர்லேயும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது அவங்க ஏற்கனவே போட்ட போர், தேங்காய் மூலம் போட்ட போர், 600 அடிக்கு மேலே போர் போட்டிருக்காங்க. ஏறக்குறைய ஒரே சரத்தில் போர் போட்டிருக்காங்க. 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட போர் கும்பிளம்பாடு ஊருக்காக. இன்னும் 2 போர் அங்கே வரும். இந்த வருது இல்லையா, இந்த ரெண்டு போருமே 150 அடிக்குள்ளே வந்த தண்ணி தான். இது ரெண்டுமே 3 இன்ச்சு ஈல்டு. இந்த பம்பு ரூமு பக்கத்தில் உள்ள போகிறோம், அந்த பம்பு ரூமுக்குள்ளே போகிறோம். இது ரெண்டும் ஒரே சரம். அந்த போர் வந்து வேறு சரம். இன்னும் பயன்பாட்டில் இருக்குது. 20 ஆண்டுகளை கடந்தோம். இது அந்த மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 250வது மீட்ரு ஆழத்தில் ஒரு பிரேக் காமிக்கி. ஆனால் நாங்கள் வாட்டர் போர்டுக்காக போட்ட போகிற தனியாருக்கு பார்த்த பாயிண்ட் எல்லாமே 150 அடிக்குள்ளே வந்த தண்ணி தான். அது 250 மீட்டரில் பிரேக்கு காமிக்கி. அதுக்கு மேலே கீழே எல்லாமே பாறை தான்.